இன்றைக்கி ஐயங்கார் புளியோதரை செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அதை நல்லா செவக்க வறுத்துடணும். வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. இதை தட்டில் ஒரு தட்டில் ஆற வச்சுருவோம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை கொஞ்சம் பொடி பொரிய வச்சுக்கணும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை ஒரு இதையும் தனியாக ஆற வச்சுருவோம். இது நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். புளி புளியோ புளியோதரைக்கு எப்போயும் நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, பத்து காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ நிலக்கடலை. இந்த மிளகா நல்லா கருப்பாகணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் புளியோதரை. நிலக்கடலை வறுபட்டு இப்போ கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் தூள். கெ புளியை வந்து நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுக்கணும். அதில் நான் உப்பு போட்டு க வச்சுருக்கேன் புளியில், அதனால் நான் உப்பெல்லாம் போடலை. இது நல்லா கொதித்து நல்லா கெட்டியாகணும். நம்ம அதுக்குள்ளே இந்த வறுத்ததை பொடி பண்ணிட்டு வருவோம். நான் புளியோட ஒரு அரை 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 உப்பு போட்டிருக்கேன். இப்போ பொடியறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். பெருங்காயம், வெந்தயம், இது மூணையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கணும். புளி தண்ணி நல்லா வற்றி கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இப்போ இந்த வறுத்து பொடிஞ்சதை அதில் போட்டுருவோம். வெந்தயம் பெருங்காயம்லாம் வறுத்தோம்ல, அதை போட்டுருவோம். இதில் ஒரு துண்டு வெல்லம். கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஐயங்கார் புளியோதரை ரெடி.